வயிற்றின் இடது பக்கம் வலிக்குதா? அலட்சியமா இருக்காதீங்க. வயிற்று வலி பொதுவாக ஒரு சில தேவையற்ற உணவுகளை சாப்பிட்டால் ஏற்படும். ஆனால் ஒரு சிலருக்கு வயிற்றின் இடது பக்கம் அடிக்கடி வலி ஏற்படும். ஆனால் இதை சாதாரணமாக விட்டுவிடுவார்கள். அது சில மோசமான நோய்களின் அறிகுறியாகவும் இருக்கலாம். அதனால் ஆரம்பத்திலேயே மருத்துவரிடம் சென்று ஆலோசனை பெறுவது நல்லது. இடது பக்க வயிற்றில் வலி ஏற்படுவதற்கான சில முக்கியமான காரணங்களை இப்போது பார்க்கலாம். சிறுநீர் பாதையில் நோய் தொற்றுகள் ஏற்பட்டால் அடிவயிற்றின் இடது பக்கமாக வலி ஏற்படக்கூடும். இதற்கு மற்றும் ஒரு முக்கிய காரணம் சிறுநீர் பையில் ஏற்படும் அழற்சியாகும். இதனால் அடிவயிற்றில் வலியும் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டிய அவசியமும் ஏற்படும். மலச்சிக்கல் மற்றும் வாய்வு அதிகமாக தேங்கி இருந்தாலும் வயிற்றின் இடது பக்கத்தில் வலி ஏற்படக்கூடும். குடலில் அழற்சி இருந்து வயிற்றுப்போக்கு ஏற்பட்டால் எரிச்சல் கொண்ட குடல் நோய் உள்ளது என்று அர்த்தம். அதன் அறிகுறிதான் அடிவயிற்றின் இடது பக்கம் வலிக்கும். குரோன் நோயின் முக்கியமான அறிகுறியே வயிற்றின் இடது பக்கம் வலிப்பதுதான். குரோன் என்பது செரிமான பாதைகளில் ஏற்படும் ஒரு அழற்சி நோயாகும். சிறுநீரக கற்கள் இருந்தால் இடுப்பு மற்றும் அடிவயிற்றின் இடது பக்கத்தில் கடுமையான வலி உணரக்கூடும். கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த இடத்தில் வலி ஏற்பட்டால் சிசு கருப்பையினுள் வளராமல் இடது ஃபெலோப்பியன் குழாயினுள் வளர்கிறது என்று அர்த்தம். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.